ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ நேற்று இரவு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அர்ச்சனாவும் தினேஷும் தூங்க முடியாமல் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க, அவங்க பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவலில் ஒரு விஷயம் வந்து நடந்துச்சுங்க. அதாவது ஆஹ், அர்ச்சனா வந்து மாயா கிட்ட பேசுகிறேன் அப்படின்ற ஒரு பேட்டர்னில் வந்து பேசுகிறதுக்கு ட்ரை பண்ணாங்க. பட் மாயா வந்து அவங்களுக்கு வந்து ஆஹ், ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து கொடுக்கல. ஸோ கொடுக்காம அவாய்ட் பண்ணிட்டே போனாங்க. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க சாப்பிடாம இருந்தாங்க அர்ச்சனா. ஸோ அதெல்லாம் பால் மட்டும் தான் குடித்தாங்க. பால் குடிக்க கூப்பிட்டாங்க, அப்பயும் வந்து மாயா வரல. ஸோ அவங்க வந்து காலைல அந்த கொடுத்த டாஸ்கில் ஒழுங்காக பர்ஃபார்ம் பண்ணல நினச்சிட்டாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஸோ நைட் வந்து நான் பார்த்த வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிட்டே இருந்தாங்க. தூக்கத்துலேருந்து ஏஞ்சி அப்படியே முழிச்சு பார்க்குறது இந்த மாதிரி. தினேஷ்க்கு வலி போல் காலில். ஸோ அவரும் வந்து தூங்காமல் அப்பப்போ வந்து முழிச்சு கிடந்தார். ஸோ இதெல்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. இவங்க பால்லாம் குடிச்சிட்டு கிளாஸ்லாம் வாஷ் பண்ணிட்டு ஆஹ், அர்ச்சனா வந்து கேட்டாங்க, நீங்கள் வரீங்களான்ட்டு. மாயா வந்து எனக்கு தூக்கம் வந்துருச்சு போய் தூங்க போயிட்டாங்க. அவங்க தூங்க போகும் பொழுதும் இவங்க வந்து பாத்ரூமில் நான் வீட்டில் தான் ரொம்ப வெண்ட் அவுட் பண்ணி அழுதுருவேன், மைக்கெல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. பட் இங்கே வந்து நான் அழுகும் பொழுது எனக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது, ஒரு மாதிரி எக்கோ அடிக்கிற மாதிரி இருக்குது எனக்கு பாத்ரூமில், எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது பிக் பாஸ் வந்து எச்சரிக்கிறார், அர்ச்சனா மைக்கை போடுங்க அப்படின்ட்டு. அட போங்க பிக் பாஸ், மைக்கெலாம் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க படுத்து தூங்கினவங்க தான். அடுத்து ஆனால் டிஸ்டர்ப் ஆகிட்டே ஏஞ்சி ஏஞ்சி பார்த்துட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம். மேபி நாளை கண்டஸ்டன்ஸ் வந்தாங்கன்னா அவங்கள பற்றி ஏதாவது பேசுவாங்களோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கா அப்படிங்கிறது தெரியல அர்ச்சனாக்கு. பட் கடைசி நேரம் வந்துட்டோம். ஏற்கனவே நேற்று பின்னடைவாயிடுச்சு அர்ச்சனாக்கு. இன்னைக்கு அவங்க நின்னே ஆகணும் ஆக்சுவலாக, இல்லாட்டி ரொம்ப புஷ் பண்ணுறானுங்க. ஸோ கண்டிப்பாக இன்றைக்கு அவங்க வந்து அதை கோத்ரூ பண்ணி போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா உள்ளே வந்து ஏற்கனவே அனன்யா, வினுஷா மற்றும் ஐஷு உள்ளே போயிட்டு தான் ஒரு தகவல் வந்து இருக்குது வீட்டுக்குள்ளே, ஓகேங்களா? ஸோ முதல் செட் ஆஃப் வந்து போயிட்டாங்க. அடுத்து ஒரு ஒருத்தவங்களா போயிடுவாங்க, மிக்சன் போவான் அது போவான் அப்படின்ட்டு. இது ஒரு பக்கம். ஸோ அது அவங்கள வந்து ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்து இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். அது ஒரு பாயிண்ட்டு. அடுத்து ரொம்ப முக்கியமான அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, புள்ளி கேங்க ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க நம்ம மாயா. ஸோ இன்றைக்கி விஜயவர்மா கிட்ட வந்து நைட்டு பேசிகிட்டு இருக்கும் பொழுது மாயாவும் விஜயவர்மாவும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாயா வந்து ஒரு ரகசியம் சொல்கிறாங்க. அதாவது இந்த வீட்டில் நான் வந்து ஐஷுவை ரொம்ப மிஸ் பண்ணுறேன் இப்போ, ஏன்னா அவ கூட பேசுனதே எனக்கு மறந்து போச்சு. ஸோ அவன் நாளைக்கு வரணும், அவள் எதிர்பார்க்குறேன் அப்படின்றாங்க. அடுத்து ஜோவிகா ஒரு பாட்டு பாடினா அந்த பாட்டுக்கான அர்த்தம் என்னங்கிற கண்டுபிடிச்சாலா அப்படிங்கிறது தெரில. அது என்ன பாட்டு அப்படின்றத டீகோட் பண்ணிட்டு அவள் எடுத்துகிட்டு வருவா, அது நான் வெயிட் பண்ணுறேன். சரவண விக்ரமுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி நான் அவன்கிட்ட கேட்பேன், எதுக்கு என்ன பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? அதை நான் வந்து கேட்பேன், அதுக்கு அவங்க வந்து வரணும். அடுத்து நிக்சன் கண்டிப்பாக வரணும். அப்புறம் பூர்ணிமா நான் ரொம்ப ரொம்ப வெயிட் பண்ணுறேன். ஸோ இவங்க எல்லாம் வந்துட்டாங்க அப்படின்னா வேறு லெவலில் நம்ம வந்து ஃபன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி மாயாவும் விஜயவர்மாவும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ they expecting, but அவங்க ஒரு பிளானை போட்டு தான் எக்ஸிக்யூட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியும் அவங்களுக்கு. ஸோ பிரதீப் இஷ்யூவில் ஏற்கனவே மாயா வீட்டிலேருந்து எதுவும் மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க ஓப்பனாகவே. அவங்க அக்கா வந்து ஒரு ஸ்பேஸில் இருந்தாங்க, அதிலே வந்து பேசிட்டாங்க. நான் அது போன வீடியோவில் பேசியிருப்பேன் நினைக்கிறேன் அந்த கோடு வேர்ட் மேட்டரில். அது ப்ளஸ் பூர்ணிமா வந்து ஒரு பூ பூக்கும் அப்படின்றுச்சு. அது இவங்க வர்ற புள்ளி கேங்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து ஒரு ஒரு விஷயம் பண்ண மாட்டானுங்க. ஆனால் இந்த சீசன் போன சீசன் மாதிரி பிக் பாஸ் முடிஞ்சோன்னே எப்படி ஒரு களை கட்டுச்சோ அதே மாதிரி இந்த சீசன் வந்து களை கட்டும் அப்படிங்கிறது தான். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது அர்ச்சனாவுக்கு இந்த புள்ளி கேங்கால் ஏதாவது ஒரு பிரச்சனை வருமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். அவங்க ஒரு மீட் பண்ணி அவனுங்க எல்லாம் ப்ரிப்பேர் ஆகி வரானுங்க. ஸோ அர்ச்சனா கண்டிப்பாக அந்த ஒரு பிரச்சனை புள்ளி கேங் உள்ளே வரும் பொழுது இருக்கும். ஸோ அதை எப்படி டீல் பண்ண போகிறாங்க? என்னை விட்டுருங்க, இது நம்ம இனிமேல் ஆடக்கூடாது, ஃபன் பண்ணலான்னு சொல்லி சொன்னாங்கன்னா, அப்படி சொல்லாமல் மாவனை வாங்கடா என்னடா பண்ண முடியும் அவங்கள்ட்ட அப்படின்ற மாதிரி கேட்டாங்கன்னா என்ன மாதிரி கேட்க போகிறாங்க அப்படிங்கிறது அந்த கேமுடைய டைமென்ஷன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.